இந்த வீடியோ வந்து நான் அவருக்காண்டி நான் போடுறேன். எனக்கு எனக்கு வந்து தாலி கட்டினவருக்காண்டி நான் போடுறேன். என்னை கட்டின தவிர எந்த பாவமும் அவர் பண்ண கிடையாது. எனக்கு எனக்கு ஹெல்ப் தான் பண்ணியிருக்கிறாங்க, எந்த பாவம் அவர் பண்ண கிடையாது. அதே போல் அந்த அக்காட்ட சொல்லிக்கிறேன், அக்கா சாரிக்கா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு எனக்குள்ளதான் இருக்கணும். மூணாம் பேருக்கு அது வந்துருச்சு இது வந்துருச்சு, ஆனால் அதுக்கு நான் வந்து காரணம் கிடையாது. இன்னும் உங்களுக்கு வந்து நான் இடையில இடைஞ்சல நிற்கவே மாட்டேன். நான் இன்னைக்கு சொல்கிறேன், வாக்கு உங்களுக்கு நான் தாரேன், நிற்க மாட்டேன். அதே மாதிரி நல்லது கெட்டவங்களை பார்த்து வீட்டுக்குள்ளே விடுங்க, நல்லவங்க கெட்டவங்க பார்த்து வீட்டுக்குள்ளே விடுங்க. அவர் எந்த பாவம் பண்ண கிடையாது. என் கூட பழகின பாவத்தை தவிர அவர் வேற எந்த பாவம் பண்ண கிடையாது. அப்படியே பண்ணியிருந்தாலும் இது வந்து இது இங்கே உள்ள நடக்கிற குடும்ப பிரச்சனை, இது ஊர் பிரச்சனை, சரிங்களா? அதை இது வழி நான் வச்சு பார்த்துருப்பேன். எவ வீடியோ நீங்க வீட்டுக்குள்ள விட்டவளே உங்களுக்கு இன்னைக்கு பண்ணியிருக்கா. பார்த்து பேசி பழகிக்கங்க. நான் அவ்வளோதான் நான் சொல்லுவேன் நான் உங்களுக்கு. இந்த.